அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்னடா அப்படி களைச்சி விழுந்து போய் கதைக்கிறேன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஒரே ஓடி ஓடி திரிஞ்சனா என்னடா சாமான் வாங்குறதுக்கு நான் தானே வீட்டை நிற்கிறேன் நான், அப்போ நான் தானே சாமான் வாங்கணும், ஓடி ஓடி திரிஞ்சனா என்ன அப்படி சாமான் வாங்கினான்னு யோசிப்பீங்க. 2 கிலோ கணவாயும் 3 கிலோ இறாலும் வாங்கினா எங்களுக்கு அவ்வளோ மட்டும் யோசிக்காதீங்க, எங்களுக்கு இல்லை. நீங்கள் கேட்டாலே சந்தோஷப்படுவீங்க. என்னென்னு சொன்னால் எங்கள்கிட்ட சப்ஸ்கிரைபர் உள்ள ஆள் வந்து என்ன சமைச்சு தர சொல்லி கேட்டிருந்தவ, அதால் இன்றைக்கு வந்து அவைக்கு சமைச்சு கொடுக்க போகிறான். அதுதான் சமைக்க போகிறேன். என்னென்னு சொன்னால் கணவாயில் வந்து குழம்பும் அதோட வந்து இறாலில் வந்து சொதியும் வச்சு பொரியலும் பொரித்து புட்டும் வச்சு கொடுக்க போகிறேன். இவ்வளவு நான் தனியாக தான் செய்ய போகிறேன். இப்போ ஓடி போயிட்டு சாமான் எல்லாமே வேண்டி வாடிக்கு போயிட்டு அந்த எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து 5 மணிக்கு போனான்னு இப்போ 6:30க்கு தான் இந்த வீடியோ உங்களோட காய்ச்சி கொண்டுக்கிறேன். இனி வந்து எல்லாமே வெட்ட வேணும், அதுதான் பெரும்பாடு. அந்த எல்லாத்தையும் வெட்டி சமைக்க போகிறேன். எத்தனை மணிக்கு சமைச்சு முடிக்கிறேன்னு தெரியல, வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்க, இது வந்து கனவை எல்லாமே நான் தானே க்ளீன் பண்ண வேணும். பெரிய கனவை இது வந்து, இந்த பெரிய கனவை. இது வந்து நான் தான் இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். இது வந்து 1 கிலோ வந்து 2000 ரூபா. பாருங்க, உங்களுக்கு கவுத்து காட்டு பாருங்க. இதுதான் கனவை. 2 கிலோக்கு கொஞ்சம் கூட நிற்கிது. 2 கிலோவும் இது 200 சொச்சமும். பாருங்க, இந்த கனவையோட பெருசை இதை மாதிரி இதுக்குள்ள இது இருக்குது. இப்போ இதையும் நான் தான் க்ளீன் பண்ணி எடுக்க வேணும். அதே மாதிரி இங்கால வந்து இறால் இருக்குது. இதுவும் வந்து இந்த கனவை 1 கிலோ 2000. இது வந்து இறால் தான் கொஞ்சம் பெரிய இருக்குது போல். இதை விட பெரிய இறாலும் இருந்தது, அது வந்து 2800. இது வந்து 2200க்கு வந்து தந்திருந்தது. இது வந்து 3 கிலோ வந்து வாங்கியிருக்கிறேன். இப்போ பாருங்க இவ்வளோ கிடக்குது. இப்போ உரிச்செடுக்க ஒரு கொஞ்சம் தான் வரும். கனவை வந்து ஓகே பெருசாக இருக்குது. இப்போ இவ்வளோத்தையும் வந்து நான் உரிச்செடுக்கணும் முதலாவது. பாருங்க என்ன பெரிய கனவை பாருங்க. இப்போ வேறு வந்து வெட்டி எடுக்கணும். அதே மாதிரி இஞ்சியும் கிடக்குது. இப்போ வேலரையும் இப்போ வெட்டி எடுக்க. இப்போ வந்து புட்டு குழைச்சி கொண்டிருக்கிறேன். ஒட்டு மலத்தியால் மாய்ச்சது எனக்கு வந்து இறாலும் கணவாயும் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. இறால் கனவாய் வந்து இறால் வந்து எல்லாமே உடைச்சி வடிவாக க்ளீன் பண்ணணும் தானே. அப்போ இறால் எல்லாம் நிறைய நேரம் மினக்கட்டுட்டேன். இப்போ வந்து புட்டு குழைச்சி கொண்டிருக்கிறேன். குழைச்சிட்டு இனி தேங்காய் திருவுவோம். இப்போ வந்து தேங்காய் அடுத்த திருவணும். 4 தேங்காய் திருவ போகிறேன்னு சொன்னால் புட்டு, கறி, கனவா கறி, சொதி எல்லாத்துக்கும் வேணும் தானே. அது வந்து 4 தேங்காய் வந்து திருவி எடுக்க வேணும்னா வேறு 4 தேங்காய் தண்ணி வச்சுக்கிறேன். அங்கால ஏன் பேனை போட்டு வச்சுக்கிறேன்னு சொன்னால் சரியான நுழம்பு, அதால தான் பேனை போட்டு வச்சுட்டு இந்த வேலை எல்லாத்தையும் செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
கஷ்டம் தானே. நான் நிறைய பேருக்கு சமைக்கிறேன்டா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். வந்து அரிசி மா புட்டு தான் இது, அதாவது வெள்ளை அரிசி மா புட்டு. இப்போ வந்து வடிவாக குத்தி எடுத்துட்டேன். இப்போ வச்சிருக்கேன். சரி, அதே மாதிரி இஞ்சாலையும் குத்த கிடக்குது. இதையும் இரண்டி எடுக்க வேணும். இப்போ வந்து புட்டு வந்து போட்டு எடுத்துட்டேன். வாளிக்கு தான் போட்டு எடுத்துட்டேன். கொண்டு போய் கொடுக்குறதுக்கு கொண்டு போயிட்டு தான் கொடுக்க போகிறேன். அப்போ வந்து இப்போ வந்து புட்டு போட்டுட்டேன். இனி மிச்சம் வந்து கறிகள் எல்லாம் வைக்க வேணும். ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட நிற்கிறேன்னு குசுனிக்கு பார்ப்போம். இப்போ வந்து சட்டி வந்து இந்த பெரிய சட்டி தான் வச்சுக்கிறேன் என்று சொன்னால் என்ன எங்கள்கிட்ட இருக்கிற எல்லாமே சின்ன சட்டி. அப்போ இதுதான் பெரிய சட்டி. அப்போ இதில் தான் குழம்பு வைக்க போகிறேன். மற்றது இதுவும் கணவாயும் கூட தானே எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி எடுக்க உழவு தான் வேறு சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சுக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் விடுவோம் என்ன தாச்சி தாண்டிட்டுது எண்ணெயை விடுவோம். இங்கே வந்து புட்டும் அவிஞ்சு கொண்டு இருக்குது அங்கால பக்கம். அப்போ இந்த அடுப்பு சும்மா தானே கிடக்குது. அப்போ இதில் கறியை வைப்போம் தான். இப்போ இங்கே கறிக்கு ஆயத்தப்படுத்தினா ஒரு 5 மணிக்கு தொடங்கி நான் செய்ய இப்போ வந்து 8 மணி ஆயிட்டு என்று சொன்னால் கடைக்கு போயிட்டு கடையில் எல்லாத்தையும் சாமான் வாங்கி கொண்டு வந்து அதுக்கு பிறகு எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தேன் நான். அதுக்கு பிறகு எல்லாமே செஞ்செடுக்க இப்போ தான் சாப்பாடு செய்ய தொடங்கி இருக்கிறேன். இப்போ அடுத்ததாக வந்து என்னென்ன போட போகிறேன்னு சொன்னால் இதுக்கு நான் ஒன்றுமே போடலை. இப்போ சில இங்கே வந்து இந்த எல்லாமே இப்போ முன்னமே ஏலக்காய் எல்லாம் போட்டு வேண்டியது சில பேர். ஆனால் அப்படி ஒன்றும் போடல. பெருஞ்சீரகம் மட்டும்தான் இதுக்கு போட போகிறேன். பெருஞ்சீரகமும் வெங்காயம் போட போகிறேன். அதோட கருவேப்பிலையும் போட போகிறேன். நிறைய போட்டால் என்ன வாசமாக தானே இருக்கும். அது நல்லமும் தானே. என்ன அடுத்தது பச்சை மிளகாய் ரம்பை உலகையும் வந்து போட போகிறேன்.
வந்து உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பொரிஞ்சு கொண்டு இருக்குது. நல்ல வாசம் வருது. இது போட்டால் தான் நீங்கள் பெருஞ்சீரகம் நல்ல வாசம் வந்து இருக்குது. இதை வந்து கிளறுவோம். இது நல்லா கிளறி விடுவோம். நல்லா தாளி விட்டு இந்த தாளியக்கு ஒரு நல்ல வாசம் வரும். எல்லாமே இப்போ ரம்பை அது எல்லாமே போடுவோம் தானே. அதோட பெருஞ்சீரகம், வெங்காயம் எல்லாமே தாளிக்குது, நல்ல ஒரு வாசம் வருது. கொஞ்சம் இதாக தான் நிற்கிறேன், அவ்வளவு வேலை குறைக்காதீங்க. இப்போ வந்து இது வந்து நல்லா பொரியட்டும். பொரிச்ச அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து வடிவா தாளி விட்டுட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இடித்து வச்சிருக்கிற இஞ்சி உள்ளியை வந்து போட போகிறேன். நான் எந்த இதுக்கு தான் வைக்கிறேன். இதில் ஏதாச்சும் பிழைகள் இருக்கும், அப்படி இருந்தால் சொல்லுங்க. ஆனால் நான் இப்படித்தான் எல்லாமே இறைச்சியாக இருந்தாலும் என்ன இருந்தாலும் இதே ஸ்டைல் தான் செய்கிறேன்னா, ஆனால் நல்லா தான் இருக்கிறது. நல்ல வாசம் வருது. இந்த இஞ்சி உள்ளி போட ஒரு நல்ல ஒரு மணம் வரும். வந்து இது போட்டு அப்புறம் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், அடுத்ததாக தக்காளி வந்து ரெண்டு மூணு தக்காளி வந்து வெட்டி போட போகிறேன். குறைக்காதீங்க, ஒரு தருமே வீடியோ எடுக்கிறதுக்கு இல்லை. அப்போ நான் ஸ்டாண்டை வச்சு போட்டு தான் எடுக்கிறேன். அதில் தான் நாங்கள் இங்கேருந்து போய் வர வேண்டியதாக கிடக்குது. இது வந்து தக்காளியை வந்து வெட்டி போடுவோம். மூணு தக்காளி வந்து போடணும் இதுக்கு. இது வந்து எல்லாத்தையும் நல்ல வடிவாக கிளறி விடுவோம். விட்டுட்டு இப்போ வந்து தூளை வந்து போடுவோம். கொஞ்சம் இது வதங்கட்டும். அந்த தக்காளி வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். அந்த கொஞ்சம் தக்காளி வதங்கினா பிறகு தூளை வந்து போடுவோம். இப்போ வந்து கணவாயை வந்து இதில் போட போகிறேன்.
இந்த மைய உடைய விடாம எடுக்கிறதான் பெரிய டாஸ்க். இப்போ வந்து இதுக்கு வந்து உப்பும் வந்து போட்டு தான் நான் இரண்டேன். நான் என்னென்று சொன்னால் கொஞ்சம் கணவாயில் இது ஊறட்டும்ன்றதுக்காக. இப்போ வந்து இந்த யாழ்ப்பாணத்து கறித்தூளை தான் இதில் வந்து போட போகிறேன். இதை வந்து முழுதையும் போடுவோம். கூட கறி தானே. இது வந்து முழுதாக போட்டுட்டு இதை வந்து வடிவாக கிளறி விடுவோம். இப்போ வந்து என்ன செய்யும்னு சொன்னால், கணவாயிலிருந்து தண்ணி விடும். அப்போ அந்த தண்ணியில் நல்லா அவியட்டும். அதுக்கு பிறகு வந்து பாலை விட்டு ரக்கினமெண்டா சரி. இப்போ வந்து நல்லா அவியட்டும். இப்போ அடுத்தது இஞ்சால என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இஞ்சால வந்து சொதி வைக்க போகிறேன். என்ன சொதின்னு சொன்னால் இறால் சொதி. அப்போ இதுக்கு வந்து இப்போ என்ன செய்வேன், எண்ணெயை விட்டு தாளிப்பேன். தாளித்து வச்சா நல்லா இருக்கும். அண்டு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், வெட்டி வைக்கையில் இப்போ ஒரு ரெண்டு வெட்டி போடுவேன். அப்படி வந்து வெட்டி போடுவோம். நான் அதில் நின்றபடியாக இதை வந்து வெட்டையில். அதோட வந்து கருவேப்பிலையும் வந்து இதுக்கு போட போகிறேன். அதோட கொஞ்சமாக வாசத்துக்கு பெருஞ்சீரகம் போட போகிறேன்.
இது வந்து இது காயட்டும். நான் இனி உருளைக்கிழங்கு இந்த வெட்டி எடுக்கல, இனி தான் உருளைக்கிழங்கு வெட்ட வேணும். இது வந்து தாளிய கடையில் நான் உருளைக்கிழங்கு வெட்டி எடுப்பேன். அவசரம் அவசரமாக செஞ்சு கொண்டு இருக்கிறேன் நான். அதில் வந்து எல்லாத்தையுமே அடுப்பில் வச்சு போட்டு தான் வெட்டி கொண்டு இருக்கிறேன். அடுத்ததாக வந்து இதுக்கு பச்சை மிளகாய் வந்து நிறைய போட போகிறேன். இந்த சொதி தானே நல்ல உரைப்பாக இருக்கட்டும். இன்றைக்கு தான் இப்படி கூட வந்து சமைக்கிறேன். மற்றபடி எங்களை அளவாக தானே சமைக்கிறது. இன்றைக்கு
இன்றைக்கு வந்து அவ ஆறு பேர், அப்போ அவைக்கும் சேர்த்து சமைக்கிறேன்.
இதோட காணும் அதோட தக்காளியும் வந்து வெட்டி போட போகிறேன். கொஞ்சம் பழுத்த தக்காளி கூட. அங்கே கறியும் வந்து அங்கே கொஞ்சம் வடிவாக இந்த அவிய விட்டு இதை விட்ட சரி. தக்காளியை வெட்டி போட்டுட்டு நல்லா ஒரு வதங்கின பிறகு இறாலையும் பாலையும் போட்டு ரட்டினா சரி. இப்போ வந்து இது ஒரு கிளறி விடுவோம். என்ன எல்லாத்தையும் அடி பிடிச்சி போடும். அதனால் கொஞ்சம் ஒருக்கா கிளறி விடுவோம். இதில் அளவாக பாலை வந்து விடுவோம். வந்து சரியாக இருக்குது. அதில் வந்து பாலை வந்து விடுவோம் இதுக்கு. இது வந்து திக்கான கறி தானே. அது வந்து இது அளவும் காணும். வந்து இது கொதிச்சுதண்ட இதுக்கு என்ன எல்லாம் அந்த கருவாப்பட்டை எல்லாத்தையும் போட்டு சேர்த்து குத்தி போட்டு பவுடரை அரைச்சி போட்டு இதுக்கு போட்டால் இந்த கறி சரி. உப்பு வந்து முதல்ல நான் போட்டுட்டேன். நான் உங்களுக்கு சொன்னேன், நான் கனவை வந்து கழுவி வச்ச அப்புறம் வந்து உப்பு போட்டேன் நான் என்று சொன்னால் கனவாயில் உப்பு ஊறட்டும் உண்டு. இப்போ வந்து இதை வந்து தாளிப்போம். என்ன அவரும் வந்து தாளிக்கட்டும், அவரும் வந்து கொதிக்கட்டும். இப்போ வந்து நாங்கள் சாப்பாடை வந்து பேக் பண்ணுற வேலையை வந்து பார்ப்போம். இப்போ வந்து இறாலும் இவ்வளவு இறால் தான், இவ்வளவு இறால் தான். இப்போ இதில் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ஒரு கொஞ்சத்தை வந்து 3 கிலோ இறால் தான். நான் பாருங்க, எல்லாம் நோண்டி முடிய ஒரு 1.5 கிலோ கிட்ட கழுவி போட்டது போல். தலைகள் அது போல இதுவெல்லாம் போயிட்டு போல். இவ்வளவு தான் இறால். ஆனால் நோண்டை கனாம்பட்ட பாடு இருக்குது. ஒரு ஒரு மணி இருந்து நோண்டி கொண்டு இருந்தது. இதில் ஒரு கொஞ்சத்தை சொதுக்கி ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சொதுக்கி போட்டுட்டு மிச்சத்தை வந்து பொரிக்க போகிறேன். வந்து இதை பொரியட்டும், அது இரண்டட்டும். உங்களுக்கு இது எல்லாம் இரண்டி முடிய விட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், நாங்கள் அவர் பொரிஞ்சு கொண்டே இதை வச்சு அவிஞ்சு கொண்டே இருக்கட்டும். ஒரு கொஞ்சமாக தானே இதுக்குள்ள வந்து இறாலை போட போகிறேன். இறாலை போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணியை ஊற்றி விடுவோம். ஏன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு அவிய வேணும். அதில் வந்து கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி விடுவோம். கடைசியாக வந்து பாலை வந்து விட்டு இறக்குவோம். இது வந்து இறாலுக்கும் அதே மாதிரி தான் உப்பு போட்டோம்னா அதை பார்த்து போட்டால் சரி. இப்போ வந்து மஞ்சள் வந்து போடுவோம். இப்போ அடுப்பை மூடிடுவோம். இது வடிவாக கொதிச்சு கொண்டு வருது. ஓரளவு கட்டியாக கொஞ்சம் இந்த தூள் மணமும் போக வந்து வேற நிப்பாட்டு. சரி, இவர் வந்து கொதிக்கட்டும். இப்போ வந்து இவர் வந்து ரெடி ஆகிட்டார். இப்போ வந்து நாங்கள் இந்த பவுடரை போட்டு ரக்குவோம். என்ன பவுடர்? கராம்பு, ஏலக்காய், கருவேப்பிலை அதை எல்லாமே போட்டு இது வந்து போட்டுட்டு மூடி விட்டேன். டக்குன்னு மூடி விட்டுருவோம். அப்போ தான் நல்ல வாசமாக இருக்கும். இப்போ வந்து பாலை ஊற்றுவோம். என்ன கொதிச்சு ஊற்றிட்டு கலக்கு வந்து பால் குறைவாக இருக்குது. பால் குறைவு இல்லை, நான் கொஞ்சம் இந்த திக்காக வந்து இதாண்டிட்டேன். அப்புறம் கொஞ்சம் தண்ணி வந்து விட வேணும். வேண்டாம், அவங்க முழுதாக வந்து வத்திட்டுது நான் இதை விட்ட தண்ணி. அப்போ கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் விட போகிறேன். இந்த சொதி கொஞ்சம் ஊற வேணும் தானே, அதில் வந்து கொஞ்சம் தண்ணி விட. சரி, இப்போ வந்து இதை கொதிச்சா பிறகு இதையும் இறக்கி எடுக்க. சரி, அதே மாதிரி இங்கே வந்து உப்பும் தூளும் போட்டு கொஞ்சம் அவிய விடுறேன். என்ன சொன்னால் இதில் கொஞ்சம் இந்த இது இருக்குது தானே தண்ணி இப்போ தான். அப்போ அது எண்ணெய்க்கு போட்டாலும் அது வந்து இதண்டும். அப்போ இதை வந்து கொஞ்சம் அவிய விட்டு பொரிப்போம். இப்போ வந்து இதை கொஞ்சம் அவியட்டும். இப்போ வந்து இதுக்கு கறியை போட்டுட்டேன். இதையும் மூடி வைப்போம். அடுத்ததாக சொதியை வெஞ்ச பிறகு சொதியையும் போட்டெடுப்போம். இப்போ வந்து சொதியும் வந்து ரெடி ஆகிட்டுது. அங்கால வந்து இதுவும் வந்து பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ வந்து இதையும் வந்து இறக்கி எடுப்போம். என்ன இங்கே பாருங்க, இது வந்து ஒரு கொஞ்சமாக போயிட்டுது, சுருங்கி கிரிஞ்சி பொரிஞ்சு கிரிஞ்சி கொஞ்சமாக போயிட்டு. இப்போ வந்து இதையும் வந்து பாக்ஸுக்குள்ளே போட்டு கொண்டு கொண்டு போக போகிறோம். ஆட்டோவில் தான் கொண்டு போக போகிறோம். இப்போ நேரம் என்னன்னு தெரியுமோ? 10 மணி. ஒரு வழியாக சமைச்சு முடிச்சாச்சு. இப்போ நேரம் வந்து 10 மணி, 9:50 கிட்ட அப்படி ஏதோ. இப்போ போயிட்டு ஆட்டோவில் சாப்பாடு கொடுத்துட்டு வர போகிறோம். சரியாக களைச்சி போனேன். இப்போ கொண்டு போயிட்டு சாப்பாடை கொடுத்துட்டு வர போகிறோம். இப்போ வந்து இந்த எல்லாத்தையும் வந்து கொண்டு போக போகிறோம். இப்போ
சின்னவன் எங்க ஃபோன் பார்த்து கொண்டிருக்கான். தண்ணி போத்தல் எங்க அங்க வேண்டலாம்?
ரெண்டு பேரும் பார்க்க போகலாம்.
என்ன செய்றீங்க அக்ஷயா? என்ன செய்றீங்க? சாப்பாடு அங்கே வச்சிருக்கிறோம். ஆனால் வந்து அவைய காட்டையிலன்னு சொன்னால் அவையிட இது இல்லாமல் அவைய காட்டையில் தானே நாங்கள் கேட்கவும் இல்லை, காட்டவும் இல்லை. இப்போ வந்து சாப்பாடை கொடுத்துட்டு இனி வந்து வீட்டை போக போகிறோம். இவ்வளோ தானே இந்த வீடியோ. இனி போயிட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு படுத்தா சரி. அண்டைக்கு இப்போ என்னத்தில் இதுண்டது?